விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அருகே சத்தியமங்கலத்தில் வெள்ள நிவாரண நிதி வழங்காத திமுக அரசை கண்டித்து அப்பகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வெள்ள நிவாரண நிதி வழங்கவில்லை என்று சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. விழுப்புரம் மாவட்டம் சத்தியமங்கலம் பகுதியிலே பொதுமக்களின் போராட்டம் காரணமாக போக்குவரத்து ஸ்தம்பித்துள்ளது. புதுச்சேரி கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து கடும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்திருக்கிறார்கள். பொதுமக்களின் போராடக்கூடிய அந்த காட்சிகளையும் தற்பொழுது நாம் அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். வெள்ள நிவாரண நிதி வழங்கவில்லை என்று விழுப்புரம் மாவட்டம் சத்தியமங்கலம் பகுதியில் புதுச்சேரி கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து கடும் பாதிப்பு ஏற்படுத்தும் வகையிலே மக்கள் இங்கே போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால் வாகன ஓட்டிகள் அங்கிருந்து வெளிப்பகுதிக்கு செல்ல முடியாத ஒரு சூழலை நம்மால் பார்க்க முடிகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் பரணிராஜ். பரணிராஜ், விழுப்புரம் சத்தியமங்கலம் பகுதியிலே பொதுமக்களின் போராட்டம் குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
கடந்த முப்பதாம் தேதி பெஞ்சல் புயல் கரையை கடந்த போது விழுப்புரம் மாவட்டத்தில் வரலாறு காணாத மழை பொழிவை சந்திக்க நேரிட்டது. விழுப்புரம் மாவட்டத்தையே புரட்டி போடும் அளவிற்கு கொட்டி தீர்த்த அதி கனமழையின் காரணமாக பல்வேறு இடங்களிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு ஆயிரக்கணக்கான வீடுகளும் பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலங்களும் பாதிக்கப்பட்டது. இந்நிலையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வீடுகளில் வசித்து வரும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு தலா இரண்டாயிரம் ரூபாய் நிவாரண நிதி உதவி வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்திருந்தது. அதன்படி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்டு இரண்டாயிரம் ரூபாய் நிவாரண நிதி வழங்கப்பட்டு வருகிறது. இதில் வெள்ளத்தால் பாதிக்கப்படாத இடங்களில் உள்ள வீடுகளுக்கு இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. அதே சமயம் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வீடுகளில் வசித்து வரும் மக்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் நிவாரண நிதி வழங்கப்படுவதில்லை என குற்றச்சாட்டுக்கள் எழுந்திருக்கிறது. விழுப்புரம் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களிலும் நடைபெற்று வரும் இந்த குளறுபடிகள் காரணமாக கொதிப்படையும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு நிவாரண நிதி கிடைக்காத மக்கள் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகிறது தொடர்கதையாக இருக்கிறது. அதன்படி செஞ்சி அருகே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சொக்கநந்தல், களத்தம்பட்டு ஆகிய கிராமங்களில் வசித்து வரும் மக்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் நிவாரண நிதி வழங்காததால் ஆத்திரமடைந்த அந்த கிராமங்களை சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்டோர் திமுக அரசை கண்டித்து சத்தியமங்கலத்தில் சாலை மறியலில் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். புதுச்சேரியில் இருந்து கிருஷ்ணகிரி செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் அமர்ந்து கிராம மக்கள் நடத்தி வரும் இந்த சாலை மறியல் போராட்டம் காரணமாக அந்த பகுதியில் இருபுறமும் வாகனங்கள் செல்ல முடியாமல் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. சாலை மறியலில் ஈடுபட்டு வரும் கிராம மக்களிடம் செஞ்சி உட்கோட்ட காவல்துறை டிஎஸ்பி கார்த்திகேய பிரியா தலைமையிலான போலீசார் தற்போது பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். சண்முகவேல்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பரணிராஜ்.